கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 26வது அதிகாரம் 64ஆம் வசனம் சொல்லுகிறது. அதற்கு இயேசு, நீர் சொல்லுகிறபடிதான், அன்றியும் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்கள். பிரதான ஆசாரியன் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா? அதை எங்களுக்கு சொல்லும்படி ஜீவனுள்ள தேவன் பேரிலே உன்னை ஆணையிட்டு கேட்கிறேன். இதை கேட்கிறது யாரு? பிரதான ஆசாரியன். இயேசு கிறிஸ்துவுக்கு நிறைய பிரச்சனைகளை உருவாக்கினவன் இந்த பிரதான ஆசாரியன். காரணம் என்ன? இவர்தான் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதை அறியாமல் இருந்தான், புரியாமல் இருந்தான் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நிறைய இவருக்கு விரோதமான நிறைய பொய் சாட்சிகள் சொன்னாலும் ஆண்டவர் நான்லாம் அப்படி இல்லை, நான்லாம் அப்படி இல்லைன்னு தன்னுடைய அந்த குற்றத்தை நிரூபிக்கணும்னு நினைச்சு அவர் எந்த வாயும் பேசவே இல்லை. அதனாலதான் 63ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசுவோ பேசாமல் இருந்தார். இப்பொழுது இந்த பிரதான ஆசாரியன் கேட்கிற கேள்விக்கு அவர் சொன்னார், நீர் சொன்னபடிதான் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாசத்தில் வீற்றிருப்பதையும் வானத்தின் மேகங்கள் மேல் வருவதையும் இது முதல் காண்பீர்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பிரதான ஆசாரியருக்கே புரியக்கூடிய அளவிலே இயேசு கிறிஸ்து பேசுகிறார். புரிந்து கொள்ளாத ஜனங்கள் எல்லாம் தன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்து புரிந்து கொள்வார்கள். ஆண்டவர் மனுஷகுமாரன் சர்வ வல்லவருடைய வலது பாசத்தில். மனுஷகுமாரன் என்பது யாரு? இயேசு கிறிஸ்து. சர்வ வல்லவர் என்பது யாரு? பிதாவாகிய தேவன். இந்த பிதாவாகிய தேவன் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவை நமக்காக உலகத்திற்கு அனுப்பி நம்முடைய பாடுகளிலிருந்தும் நம்முடைய துக்கங்களிலிருந்தும் நம்மை விடுவிப்பதற்காக, ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக அனுப்பியிருந்தாலும் அவர் பிதாவினுடைய வலது பாசத்திலே போயிருக்கிறார். இதை நீங்கள் காண்பீர்கள். இந்த காரியங்களை நாம புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா ஆண்டவருடைய பாதபடியிலே நம்ம அமர்ந்திருக்கணும். நல்ல ஆண்டவரே, புரிந்து கொள்ளாமல் செயல்பட்ட மக்களைப் போல நாங்களும் வாழ்ந்து விடாதபடி கவனமாக வாழக்கூடிய கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.